அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிகு ரமலான் மாதத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் ரமலான் மாதத்துக்கு இருக்கிற சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரமலான் மாதத்தில் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்கள் முழுமையாக மூடப்படுகிறதுன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது அமல்கள் செய்கிறதுக்கு மிகச்சிறந்த நேரம் ரமலான் மாதத்தை தவிர்த்து வேறு எந்த மாதமுமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த ஒரு முஸ்லீம் ரமலான் மாதத்தை அடைந்தும் ரமலான் மாதத்தில் எந்த ஒரு அமலுமே செய்யாமல் ரமலான் மாதத்தை தன்னுடைய பாவங்களை பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளாமல் அந்த ரமலான் மாதத்தை கடக்கிறாரோ அவர் மேலே அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டுமாக. சஹாபாக்களை பற்றி சொல்லுவாங்க, நீங்களாம் ஆமீன் சொல்லுங்க அப்படின்னு சஹாபாக்களும் ஆமீன் சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயத்தில் துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷ ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ஷஹர ரமலான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அதாவது ரஜபுலையும் ஷஅபான்லையும் எங்களுக்கு பரக்கத் செய், ரமலான் மாதத்தை அடைய செய்ன்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ரம்ஜானுக்கு முன்னாடி வர ரெண்டு மாசத்துல எங்களுக்கு பரக்கத் செய்டா அல்லாஹ், ரமலான் மாதத்தை அடைய செய்டா போதுண்டா அல்லான்னு துஆ செய்கிறாங்க. அதாவது ரமலானுக்கு முன்னாடி இருக்கிற மற்ற ரெண்டு மாதங்களையும் பரக்கத் செய்ன்னு குறிப்பிட்டு சொல்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்தை அடைய செஞ்சால் போதும்னு சொல்கிறதுக்கான நோக்கம் என்னென்னா, ரமலான் மாதமே பரக்கத்து தான். ரமலான் மாதத்தை நம்ம அடையிறதே மிகப்பெரிய பாக்கியம் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், போன வருஷம் நம்ம கூட இருந்த நம்ம கூட இருந்த எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு உயிரோடு இல்லை. நமக்கு தெரிஞ்ச உறவினர்களாக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம், நம்முடைய நெருங்கிய வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற எத்தனையோ நபர்கள் நம்ம இந்த வருஷம் ரமலானில் அவங்க நம்ம கூட இல்லையே, எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அவங்க இழந்திருக்கிறாங்க. அப்போது நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. ரமலான் மாதத்தை அடையிறதுன்னு சாதாரணமான ஒரு பாக்கியமாக ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் காலத்தில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சஹாபாக்கள் எல்லாருமே ஹிஜ்ரத் செஞ்சு அல்லாஹ்வுடைய பாதையில் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய சொந்தங்களை விட்டுட்டு, சொந்த ஊரை விட்டுட்டு, சொந்த மண்ணை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, சொத்து செல்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம் பெயர்ந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போகிறாங்க. அப்போ மதீனாவில் இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, மதீனாவில் ஓரளவுக்கு பொருளாதார வசதியோடு இருக்கிற சஹாபாக்கள் கூட மக்காவிலிருந்து வர்ற அந்த ஏழை முஹாஜிர்களாக வர்ற சஹாபாக்களை சகோதரத்துவம் ஏற்படுத்தி நீங்கள் இவங்களை பார்த்துக்கங்க, மதீனாவில் இருக்கிற இந்த சஹாபி நீங்கள் இந்த மக்காவிலிருந்து வர இந்த முஹாஜிர் சஹாபியை பார்த்துக்கங்க, நீங்கள் அவங்களுக்கு பொறுப்பெடுத்து அவங்கள பார்த்துக்கங்க, அவங்கள கவனிச்சுக்கங்க அப்படின்னு அவங்கவுங்க கூட சகோதரத்துவம் ஒன்று ஏற்படுத்தி வைக்கிறாங்க.
அந்த வகையில் தல்ஹா ரலியல்லாஹு ஓரளவுக்கு வசதியோடு இருக்கிற சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சஹாபாக்களை ஒப்படைக்கிறாங்க. அந்த ரெண்டு சஹாபாக்களுக்கும் நீங்கள் பொறுப்பெடுத்துக்குங்க அப்படின்னு. தல்ஹா ரலியல்லாஹு நல்லபடியாக அந்த ரெண்டு பேருக்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டு நல்ல அக்கறையோடு அந்த ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த ரெண்டு பேரை பற்றி நம்ம பார்ப்போம், அந்த ரெண்டு சஹாபாக்களை பற்றி பார்ப்போம். அந்த ரெண்டு சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே சகோதரர்கள், ரெண்டு பேருமே ஒன்றா இஸ்லாத்துக்கு வந்தவங்க, ஒன்றா தான் எல்லா அமல்களுமே செய்வாங்க, ஒன்றா தான் ஹஜ்ஜு செய்வாங்க, ஒன்றாவே போருக்கு போவாங்க. இந்த மாதிரி எல்லா அமல்கள்லையுமே ரொம்ப ஒற்றுமையாக இருந்தவங்க. இப்போ இந்த இந்த சகோதரர்களில் மூத்தவர் என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு போரில் போய் அல்லாஹ்வுடைய பாதையில் வஃபாத்தாகிறார். ஒரு போரில் போய் அல்லாஹ்வுடைய பாதையில் வஃபாத்தாகிறாரு. நீங்கள் கவனித்து பாருங்கள், இறப்புலேயே சிறந்த இறப்பு என்னன்னு கேட்டால் அல்லாஹ்வோட பாதையில் ரத்தம் சிந்தி அல்லாஹ்வுக்காக உயிர் விடுறது தான், ஷஹீத் ஆகிறது தான் இல்லையா? அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான சிறப்பிற்குரிய ஒரு இறப்பை அந்த மூத்த சஹாபி, மூத்த சகோதரராக இருக்கிற அந்த சஹாபி பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் வஃபாத்தாகிறாரு. அல்ஹம்துலில்லாஹ். கொஞ்சம் வருஷம் கழித்து இயற்கையான முறையிலேயே இந்த இளைய சகோதரர் அந்த சஹாபி வஃபாத்தாகிறாரு. இல்லை, ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தல்ஹா ரலியல்லாஹு அந்த ரெண்டு பேருக்குமே பொறுப்பு எடுத்திருந்த தல்ஹா ரலியல்லாஹு இந்த ரெண்டு பேருடைய வஃபாத்துக்கும் பின்னாடி அந்த ரெண்டு சஹாபாக்களையுமே கனவுல பார்க்குறாரு. ஒரே கனவுல ரெண்டு சஹாபாக்களையும் பார்க்குறாரு. அந்த கனவுல அவர் பார்த்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்தான், அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு பேருமே சொர்க்கத்தில் இருக்காங்க. ஆனால் மூத்தவர் அல்லாவோட பாதையில் போரிட்டு ரத்தம் சிந்தி அல்லாவோட பாதையில் அல்லாவோட போரில் வஃபாத்தான மூத்த சஹாபி சொர்க்கத்தில் கம்மியான குறைவான அந்தஸ்தில் இருக்காரு. ஆனால் இளையவர் இருக்கார் பாருங்க, அதாவது இயற்கையான முறையில் வஃபாத்தானவர் இருக்காரு, அவர் சொர்க்கத்தில் தன்னுடைய அண்ணனை விட உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கார். இதை பார்க்குற தல்ஹா ரலியல்லாஹுக்கு அவ்வளவு ஆச்சரியம், தாங்க முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வர்றாங்க, யார சொல்லலாம் நான் இன்னென்ன மாதிரி கனவு கண்டேன், இதுக்கான விளக்கம் என்ன யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது சஹாபாக்களுக்கே, அந்த சபையில் இருக்கிற சஹாபாக்களுக்கே அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எந்த ஒரு பதட்டமுமே இல்லாமல், எந்த ஒரு ஆச்சரியத்திற்கான அறிகுறியுமே இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இல்லை ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைப்பா, அந்த சஹாபி அந்த இளையவர் ரெண்டு மூணு ரமலான் மாதத்தை கடந்திருப்பாரு. சுபஹானல்லாஹ், ரெண்டு மூணு சில ரமலான் மாதத்தை அவர் கடந்திருப்பார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சாதாரணமாக சர்வ சாதாரணமாக சொல்லியிருப்பாங்க. அதாவது இதுல இருந்து நமக்கு விளங்குற விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வோட பாதையில் போரிடுறதை விட, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதாகிறதையும் விட ரமலான் மாதத்தில் நம்ம செய்கிற அமல்களுக்கு மிகப்பெரிய கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறது தான் இதற்கான விளக்கம். அப்படிப்பட்ட ரமலான் மாதத்தை தான் இப்போ நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் மாதத்துக்கு இருக்கிற சிறப்புகளை சொல்லணும் அப்படின்னா அடுக்கிக்கிட்டு வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகலாம். மற்ற மாதங்களில் ஒரு ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அந்த அமலுக்கு அல்லாஹ் ஒரு நன்மை கொடுக்குறான் அப்படின்னா, அதே ரமலான் மாதத்தில் நம்ம ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அந்த ஒரு அமலுக்கு பத்து நன்மையை கொடுக்குறான்.
பல நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றைக்கு வரை முஸ்லிம்களுக்கும் இஸ் முஸ்லிம்களுக்கு நேர்வழி காட்டுதலாக இருந்து கொண்டிருக்கும் உலக பொதுமறையான குர்ஆன் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம்தான். ஆயிரம் மாதங்களுக்கு சமமான லைலத்துல் கதிருங்கிற இரவை பெற்றிருக்கும் மாதம் இந்த ரமலானுடைய மாதம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி ஒரு ஹதீஸ் ஒன்று வருது. அதாவது சஹாபாக்கள் எல்லாருமே ரமலானுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே ரம்ஜான் வரப்போகுது, ரம்ஜான் வரப்போகுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் தன்னுடைய ஆடைகளை இறுக கட்டிக்கொள்வார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் ஒன்று வருது. ஆடைகளை இறுக்கி கட்டிக்கொள்வாங்க அப்படின்னா ரம்ஜான் வர்றதுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே ரம்ஜானுக்கான தயாரிப்புகள் அவங்க ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. ரம்ஜானுக்காக ஆர்வமாக ஆவலோட காத்திருக்க ஆரம்பிப்பாங்க. ரம்ஜான் வரப்போகுது, ரமலான் மாதம் வரப்போகுது, சிறந்த ஒரு மாதத்தை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம், லைலத்துல் கதிர் இருக்கிற மாதத்தை நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சஹாபாக்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உற்சாகப்படுத்திக்குவாங்க. சொர்க்கங்கள்லேயே ரையான் அப்படின்னு ஒரு சொர்க்கம் ஒன்று இருக்குது. இந்த ரையான்கிற சொர்க்கம் யாருக்கு அப்படின்னா ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை கொடுப்பானா. அந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்காதவங்களுக்கு இந்த சொர்க்கத்துக்குள்ளே அவங்களால போகவே முடியாது. இப்படி பல சிறப்புகளையும் அருட்கொடைகளையும் தன்னுள் பொதிந்திருக்கும் ஒரு மாதம் தான் இந்த ரமலான் மாதம். ஆனால் இன்றைய நாட்களில் நீங்கள் கவனித்து பார்க்கலாம், நம்ம ஆட்கள்கிட்டே இருக்கிற ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ரம்ஜான் மாதத்தில் முதல் நோன்பு, இருபத்தி ஏழாவது நோன்பு, முப்பதாவது நோன்பு நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே ரமலான் மாதம் முழுக்க நம்ம நோன்பு பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் நம்ம ஆட்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி தான் அவங்க இந்த மூன்று நாட்களில் தான் மக்களும் பெரும்பாலான மக்கள் தராவீஹ் தொழுகைக்கு கூட வருவாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, இந்த மூன்று நாள்லேயும் நம்ம தராவீஹ் தொழுதுட்டோம் அப்படின்னா முப்பது நாள்லேயுமே நம்ம இரவில் நின்று வணக்கம் செஞ்ச நன்மையெல்லாம் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இவ்வாறாகவே பல அறியாமையினால் நம்ம ஒவ்வொரு வருஷமும் நமக்கான ரம்ஜானுடைய முழுமையான நன்மையை அடைந்து கொள்ள முடியாமலே நம்ம தாண்டி தாண்டி கடந்து போய்கிட்டே இருக்கோம். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு ரமலான் மாதம் முழுக்க நிரப்பமாக அமல்கள் செய்து ரமலானுடைய முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ளும் நற்பாக்கியவான்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.